லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மது ஆச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்தே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆளும் இளந்தளிர் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாரா முதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி நானூத்தி பதினோராவது நாள் பதிவேற்றம். திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியிலே பத்தாம் பத்திலே வரக்கூடிய ஆறாம் திருமொழியுடைய பத்தாவது பாசுரம் தொள்ளாயிரத்தி அறுபதாவது பாசுரம். கண்ணனை பற்றிய பாசுரங்களிலே இது இருபதாவது பாசுரம். இந்த பாசுரங்களிலே இவர் அனுபவிப்பது என்னவென்றால் கண்ணனுடைய நீர்மை குணத்தை அனுபவிக்கிறார். கண்ணனுடைய பரத்துவத்தை பெருமையாக சொல்லி பரத்த பேசி கூடவே அவனுடைய எளிமையான தன்மையையும் சொல்லுகிற பாசுரங்கள் இந்த பத்து பாசுரங்கள். இதிலே இது பலன் சொல்லி தலை கட்டுகிற பாசுரம் ஒன்பதாம் பத்தினுடைய பத்தாம் பத்தினுடைய ஆறாம் திருமணியுடைய இறுதி பாசுரம் இந்த பாசுரம். முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கபிம்லோக திவாகரம் யசிகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையுளூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வெளியால் மந்திரம் கொள் மங்கையர்கோன் தூயோன் சுடமான வேல் நெஞ்சுக்கு இருள்கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்லமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கடல் புரி பரகாலன் பணுவல்களே எங்கள் கதியே ராமானுஜ முனியே சங்கை கடுத்தாண்ட தவராசா பங்கு புகழ் பங்கையர் கொண்டு இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா. மாலை தனி வழியே பறிக்க வேணும் என்ன கோலி பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்துருளும் கையால் அடியேன் வினையை துடித்துருள வேணும் துணிந்து. இது இருபதாவது பாசுரம் அல்ல, கிருஷ்ணாவதார அனுபவத்திலே முப்பதாவது பாசுரம். நின்றார் முகப்பு சிறிதும் நினையான் வயிற்றை நிறைப்பான் உரி பால் தயிர் நெய் அன்று ஆய்ச்சியர் வெண்ணெய் விழுங்கி உரலோடு ஆப்புண்டிருந்த பெருமானடிமேல் நன்றாய தொல்சீர் வயல் மங்கையர்கோன் கலியன் ஒளி செய்த தமிழ் மாலை வல்லார் என்றானும் எய்தார் இடர் இன்பம் எய்தி இமையோர்க்கும் அப்பால் செலவெய்துவாரே.
கண்ணனுடைய பெருமையான குணங்களை எப்படிப்பட்ட பெருமாள் இவன் இப்படி ஆப்புண்டு இருக்கிறானே ஆப்புண்டு இருக்கிறானே என்று பாடியவர் இந்த பத்தாவது பாசுரத்திலே அப்படி ஆப்புண்டு இருக்கிற கண்ணன் மீது கழல் மீது எவன் பற்று வைத்து இந்த நல்ல வயல்கள் நிறைந்த வயல்கள் நிறைந்த ஊருக்கு தலைவனான கலியன் என்கிற இவன் எழுதிய அந்த பாசுரங்களை பாடுகிறானோ அவர்கள் துன்பம் ஒன்றே இல்லாமல் இன்பம் எய்தி வானவர்களுக்கும் மேலான நித்திய சூரியனுடைய வாழ்வை பெறுவார்கள் என்று சொல்லுகிறார். நின்றார் முகப்பு சிறிதும் நினையான் வயிற்றை நிறைப்பான் நிறைப்பான் உரி பால் தயிர்னை என்று எதிரே வருகிறவர்கள் தன்னை திட்டுவார்களே என்று எண்ணாமல் இது வயிறா வண்ணாந்தாழியா என்று ஆட்சியர்கள் கேட்டார்கள் என்று சொல்லுவார்கள். அப்படி அவ்வளவு பெரிய வயிறை தள்ளி கொண்டு வந்து நின்று வெட்கமே இல்லாதவனாக யாரவன் கண்ணன் என்ன செய்தான்? ஆட்சியர்கள் சேர்த்து வைத்திருந்த பால் தயிர் நெய் வெண்ணெய் என்று எல்லாவற்றையும் பெருகிட்டு இருந்தான். அப்படி விழுங்கி அதனால் உரலிலே கட்டப்பட்டிருந்த அந்த பெருமானுடைய அடிமேலே பாடுகிற இந்த கலியினுடைய பாடல்களை யார் பாடுகிறார்களோ அவர்கள் வானவர்களுக்கும் மேலான பதவி அடைந்து நித்திய கைகர் நித்திய சூரிகளாக விளங்குவார்கள் என்று சொல்லுகிறார். இப்படி வயிறு திரிய தின்னு இருக்கிறானே என்று பலர் ஏசுவார்களே என்று சிறிதும் வெட்கப்படவில்லையாம் கண்ணன். ஏனென்றால் அவனுடைய கருணை தன்மை என்பது அவ்வளவு இருந்தது. வாரி வாரி உண்டு வயிற்றை நிறைப்பவன் என்று எல்லோரும் சொன்னாலும் கூட இது அவனுடைய மிகப்பெரிய குணம். மற்றவர்கள் திட்டுகிறார்களே ஏசுகிறார்களே என்பதற்காக அல்ல, குழந்தையாக அவன் செய்த லீலையை முழுவதுமாக செய்ய வேண்டும் என்பதற்காக தன்னுடைய பரதத்துவத்தை மறைத்துக் கொண்டு எளியனான தோற்றத்திலே கண்ணனாக குழந்தையாக வந்தான் என்று கண்ணனுடைய பரத்துவ குணத்தையே விஸ்தாரமாக சொன்னவர் சௌலபிய குணம் என்கிற நீர்ம குணத்தை பற்றி சுருக்கமாக தான் பேசியிருக்கிறார். இருந்தாலும் கூட கலைஞன் இருந்தாலும் கூட ஆழ்வாருடைய நோக்கம் கண்ணனுடைய சௌலபிய குணத்தை நோக்குவதிலே தான் இருக்கிறது என்பதனால் தான் இந்த பத்தாவது பாசுரத்திலே பெருமாளை பற்றி பெருமை பேசாமல் கண்ணனை பற்றி சொல்லி அவன் எப்படி ஆப்புண்டிருக்கிறான் என்பதை சொல்லி அந்த குணத்திலே தான் தனக்கு கண்ணனுடைய சௌலபிய குணத்திலே தான் தனக்கு ஈடுபாடு என்பதை காண்பித்த பாசுரம் இந்த பாசுரம். நாளை முதல் பதினான்கு நாளைக்கு கண்ணன் கண்ணனை பற்றி ஆட்சியர் யசோதையிடம் வந்து சொல்லவும் யசோதை தன்னுடைய இயலாமையை சொல்வதுமான பாசுரங்களாக அமைத்திருக்கிறார். ஆறாம் பத்தி பத்தாம் பத்தினுடைய ஏழாம் பத்து நாளை முதல் பதினாலு நாட்களை அனுபவிக்க இருக்கிறோம். மீண்டும் ஒருவரை இந்த பாசுரத்தை சேவிப்போம். நின்றார் முகப்பு சிறிதும் நினையான் வயிற்றை நிறை பால் நிறைப்பான் உரி பால் நெய் தயிர் நெய் அன்று ஆய்ச்சியர் வெண்ணெய் விழுங்கி உரலோடு ஆப்புண்டிருந்த பெருமான் அடிமேல் நன்றாய தொல்சீர் வயல் மங்கையர்கோன் கலியனொலி செய்த தமிழ் மாலை வல்லார் என்றானும் எய்தார் இடர் இன்பம் எய்தி இமையோர்க்கும் அப்பால் சிலை எய்துவாரே. காயேன வாச்சா மனசேந்திரிவா வித்யாத்தனாவா பிரகதேசவாவா அது கரோமி சகலம் பரஸ்மி ஸ்ரீம நாராயணாயேதி சமர்ப்பயாமி.
உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தோட இயல்பிருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தொள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் திருநாமம் கண்ணா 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 என்று நாள் வருவதற்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.